ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 629. ஓம் பிரம்மகுல சமுத்பூதாய நமக. அந்தணகுலத்தில் உதித்தவருக்கு நமஸ்காரம். முதலாவதாக பாபா இந்துவா முஸ்லிமா என்பதை ஆதாரபூர்வமாக யாருக்கும் தெரியாது. அவர் பத்ரி என்ற கிராமத்தில் ஒரு அந்தண குலத்தில் பிறந்ததாகவும், பிறந்தவுடன் ஒரு முஸ்லிம் பக்கீரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், 5 வயதில் பக்கீர் காலமானதால் அவர் மனைவி பாலகனை சேலு என்ற ஊரில் உள்ள பிராமணரான ஜமீன்தாரிடம் ஒப்படைத்ததாகவும் ஒரு வரலாறு. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் பிரக்மன்ய தேவர் என துதிக்கப்படுகிறார். பிரம்மத்தை அறிந்துவிட்ட பல ஞானிகளின் வழியிலேயே ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட பாபாவும் பிரம்மகுலத்தை சார்ந்தவராகிறார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சாத்திர பிராமணங்களுடன் எழுதுகிறார். பகவானிடம் தீவிர பக்தி உடையவன் ஒரு பிராமணன் என கூறப்பட்டுள்ளது. பாபா இறைபக்தியின் இறை அன்பின் திருவுருவம். ஆகவே முதன்மையாக அவர் ஒரு பிராமணன். மேலும் பிராமணனை அறிந்தவர்களே பிராமணர் என அழைக்கப்படுவர். இந்த வகையிலும் நாம் நம்பகமாக பாபா ஆத்மானுபவம் அல்லது இறை அனுபவம் பெற்றவர் எனவும் பரமாத்மாவுடன் ஒன்றிவிட்ட ஐக்கிய பாவம் பெற்றவர் எனவும் அடித்துக் கூறலாம். அதன் பயனாக பல ஜீவர்களின் அந்தர்யாமியாகிறார். இறைவனிடத்திலே கலந்தவராக அவர் பிரம்மன் என கருதப்பட வேண்டும். ஆகவே அந்த வகுப்பினரின் பெயர் முக்கியம் என கருதினால் அவர் பிராமணன் என அழைக்கப்பட வேண்டும். மேலும் பாபாவே ஒரு சமயம் கூறியுள்ளார், இது ஒரு பிராமணன், ஒரு வெண்மையான பிராமணன், ஒரு தூய பிராமணன். இந்த பிராமணன் லட்சக்கணக்கான மக்களை சன்மார்க்கத்தில் ஈடுபடச் செய்து அவர்களை அவர்களுடைய இலக்கை நோக்கி முடிவு வரை இட்டுச் செல்வார். இது ஒரு பிராமணனின் மசூதி. மற்றொரு சமயம் பாபா இவ்வாறு கூறுகிறார், பிராமணரிடம் நிறைய பைசா இருக்கிறது என கூறினார். புண்ணியம் என்பதை பாபா பைசா என குறிப்பிட்டுள்ளார். ஆகவே நிறைய புண்ணியம் செய்தவர்களே பிராமணர்கள் என ஆகிறது. ஸ்லோகம் 630. ஓம் பிரம்மச்சாரி விரதஸ்திதாய நமக. பிரம்மச்சரிய விரதத்தை எப்போதும் கடைபிடித்தவருக்கு நமஸ்காரம். பிரம்ம ஞானத்தை பெற்றுவிட்ட சாயி எல்லா உருவங்களிலும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் சரி, தம்முள்ளிருந்து இயங்கும் அதே பரமாத்ம சுரூபமே உள்ளது என்ற உணர்வோடு எப்போதும் இருப்பவர்.
ஆகவே அவர் மனது ஒருபோதும் உலகிய இன்பங்கள் எதிலும் செல்லாது, செல்லவும் இல்லை. அவர் முற்றும் துறந்த ஒரு பகீர், உறவுகள் உடைமைகள் எதுவும் இல்லாதவர், பிட்சை மூலமாகவே வாழ்ந்தவர். அவரிடம் வந்த எல்லா பெண்களையும் தாயாகவும் சகோதரியாகவும் அவரால் காண முடிந்தது. அவரால் புறத்தோற்றத்தை வைத்து உள்ளே அந்தர்யாமியாக உறையும் இறைவனின் ஒளியை, அழகை காண முடிந்தது. எந்த புத்தக படிப்பும் இல்லாமல், எந்த பள்ளியிலும் பயிலாமல், எந்தவித வாய்மொழி போதனைகளும் பெறாமல் அவரால் கீதை, ஏகநாத் பாகவதம், உபநிடதம் போன்ற சமய நூல்களின் பொருள்களை விளக்க முடிந்தது என்றால் அது அவர் தூய பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்ததாலேயே. ஸ்லோகம் 631. ஓம் பிரம்மானந்தம் மிருதே மக்னாய நமக. பிரம்மானந்தம் என்ற அமுதத்தில் மூழ்கி இருப்பவருக்கு நமஸ்காரம். எல்லா விதமான ஆனந்தங்களிலும் மிக மிக உயர்ந்ததாக கருதப்படுவது பிரம்மானந்தம். ஏதாவது ஒன்று நமக்கு அளவில்லா மகிழ்ச்சியை தரும்போது நாம் பிரம்மானந்தமாக இருந்தது என கூறுகிறோம். ஆனால் அது எத்தகையது என்பதை சொற்களால் விவரிக்க முடியாது. அனுபவம் மூலமாகவே உணர வேண்டும். இந்த உடல் என் வீடு மட்டுமே. வெகு நாட்கள் முன்பே என் குருநாதர் இதிலிருந்து என்னை அழைத்து சென்று விட்டார் என பாபா கூறுகிறார். ஆத்மாவை எவ்விதத்திலும் பாதித்து விடக்கூடாத அளவிற்கு அவருடைய நிஜ ஸ்வரூபம் பிரம்மன் என்ற சாட்சாத்காரம் நிலையானதாகவும் நீடித்து இருக்கும் என்பது பாபா கூறியதன் பொருள் என சுவாமிஜி விளக்குகிறார். பாபாவின் பௌதீக உடல் மறைந்தாலும் அந்த நிஜஸ்வரூபமான பிரம்மன் இன்றும் பக்தர்கள் பலரையும் ஆகர்ஷித்து அருளை பொழிகிறது. ஸ்லோகம் 632. ஓம் பிரம்மானந்தாய நமக. பிரம்மானந்தமானவருக்கு நமஸ்காரம். சாதாரணமாக நாம் பேசும் ஆனந்தம் என்பது அவ்வப்போது தோன்றும், பின் மறையும். எப்போதுமே மாறாது நிலையாக ஒரு ஆனந்தம் கிடைத்தால் அதை பேரானந்தம், பரமானந்தம் என சான்றோர்கள் கூறுகிறார்கள். அதை அனுபவிக்கத்தான் முடியுமே தவிர புத்தியால் அளவிட முடியாது. அதை எப்படி அடைவது என்பதை ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவரிடம் கூறியதை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி குறிப்பிடுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய தேகம் முழுவதையும் எல்லா அவயங்கள், ஆபரணங்கள், வண்ணம், தேஜஸ், மற்ற குணாம்சங்கள் ஆகியவற்றுடன் மனதில் படம் பிடித்துக்கொள். அது தொடக்க நிலை. அதன் பின் மனம் லயம் பெற வேண்டிய இடத்தை அடைய உன் கவனத்தை சுருக்கிக் கொண்டு வா.
ஆடை, அலங்காரம், ஆயுதங்களுடன் கூடிய முழு தேகத்திலிருந்து முகத்தின் மீது மட்டும் ஒருமைப்படுத்து. அவ்வாறு செய்த பின் பகவானுடைய சிறப்பான இயல்பு பௌதிகமானதல்ல, சூட்சுமமானது என்பதை நினைவில் கொண்டு இன்னமும் தீர்க்கமான தியானத்தில் ஈடுபடு. உத்தவர் தமது மனதுக்குள் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய முகத்தை ஆகாச வடிவாக காண வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறார். ஆகாசம் எல்லாவற்றையும் வியாபித்திருப்பது, சூட்சமமானது, தோற்றமற்றது. இது பிரம்மனிடம் லயம் பெற உதவுகிறது. இவ்வாறு பக்தன் பகவான் என்ற சமுத்திரத்தில் போடப்பட்டு விட்ட உப்பு துண்டை போல் ஆகிறான். முடிவிலா சச்சிதானந்தம் கிடைக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.